தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளும் இந்த தமிழ் நிலத்துக்காக, தமிழர்களுக்காக, தமிழ் மக்களுக்காக நான் அரசியல் பண்றேன்னு சொல்ற அத்தனை பேரும் தமிழ் இனத்தினுடைய பேர் அவலமா இருக்கிற இந்த மே பதினெட்டு நாளை அவர்கள் ஆஹ் நிகழ்வாக முன்னெடுக்கணும். இந்தியா முழுதும் இருக்கிற பல மாநிலம், இன்னைக்கு வந்து திரிபுராவை எடுத்துங்க, மணிப்பூர் எடுத்துங்க, நாகாலாந்து எடுத்துங்க, அதே மாதிரி வந்து பஞ்சாப் எடுத்துங்க, காஷ்மீர் எடுத்துங்க, இந்த தேசிய இனங்களுக்கு எல்லாம் seeman அப்படிங்கிற பேரு தெரியும், அங்குள்ள மக்களுக்கெல்லாம் தெரியும். அண்ணனுடைய பேச்சை ஆங்கிலப்படுத்தி அந்த மக்களுக்கு எழுச்சி ஊட்டணுங்கிறதுக்காக அந்த அந்த தேசிய இனத்தை சேர்ந்தவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அவர் அரசியல் பண்ணிட்டு இருக்காருன்னு இங்க நினைக்கிறாங்க. கிடையாது. இந்தியா முழுதும் இருக்கக்கூடிய தேசிய இனங்களின் விடுதலைக்காக அவர் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்.
விஜயன்னா அரசியல் உங்களுக்கே தெரியும். அவங்களோட இப்ப சமீபத்துல கோயம்புத்தூர் வந்தாரு, மதுரை போனாரு. அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாம் வெறும் ரசிகர்கள் மட்டும்தான், அவங்கள ஓட்டர்ஸே கிடையாது. நம்மளை வந்து அவங்க ஒரு வெறும் ஓட்டு போடுறவங்கள மட்டும்தான் பாக்குறாங்க, ஒரு இனமா பாக்குறதே கிடையாது. ஆனா நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் இருக்கிறவங்க எல்லாத்தையும் ஒரு இனமா தான் பாக்குறாங்க, ஒரு குடும்பமா தான் பாக்குறாங்க. இப்ப எந்த கட்சி நிகழ்வுக்காவது இப்படி குடும்பம் குடும்பமா குழந்தைங்க, இவங்க வயதானவங்க அப்படி வரதை நீங்க பாத்திருக்கீங்களா?
வணக்கம்.
வணக்கம்.
இணையட்சி மாநாடு எப்படி நடந்து முடிந்தது?
மிக சிறப்பா வந்து நடந்து முடிந்தது. ஆஹ் காலையில வந்து கடுமையான மழை, அதனால கொஞ்சம் பயந்துகிட்டு இருந்தோம். ஆனா வந்து மத்தியானம் வந்து இந்த எங்களுடைய நிகழ்ச்சி ஆரம்பிச்சதுல இருந்து இந்த நிமிடம் வரைக்கும் மழை கிடையாது. எங்களுடைய மா வீரர்கள் ஆஹ் அதை வந்து மழை வராம தடுத்து நிறுத்தி இந்த நிகழ்ச்சியை மாபெரும் வெற்றி நிகழ்ச்சியா வந்து ஆஹ் நடத்துறதுக்கு பேருதவி செய்து விட்டார்கள் அப்படின்னு தான் நாங்க வந்து நம்புறோம். அதே மாதிரி வந்து கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கிட்டத்தட்ட வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து திரண்டுட்டாங்க.
நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு
எதிர்பார்த்ததை விட பல மடங்கு அதிகமான மக்கள் வந்து திரண்டுட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா முன்னாடி மேடைக்கு முன்னாடி எல்லாம் வந்து ஆயிரக்கணக்கான பேர் அப்படியே கீழே வந்து எல்லாம் பெண்கள்லாம் வந்து குழந்தைகள்லாம் வந்து உட்கார்ந்துட்டாங்க. கூட்டமும் வந்து ரெண்டு பக்கமுமே வந்து ஆயிரக்கணக்கான பேர் திரண்டு இருந்தாங்க. இந்த இந்த இன எழுச்சி மாநாடு வந்து இதுவரைக்கும் நடந்த இன எழுச்சி நிகழ்வுகள்ல இதுதான் வந்து ஒரு ஆகச்சிறந்த நிகழ்வு. மிகப்பெரிய அளவுல வந்து வெற்றி அடைஞ்ச ஒரு நிகழ்வா இந்த கோயம்புத்தூர் நிகழ்வு வந்து மாறி இருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பெரிய மாநாடு போல வந்து ஆயிடுச்சு. ஆஹ் இந்த இன எழுச்சி நிகழ்வு என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி உறுதியாக வெல்லும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு முன்னெடு முன் அறிவிப்பு போல இந்த இன எழுச்சி ஆஹ் நிகழ்வு வந்து நடந்து முடிஞ்சிருக்கு.
திரிணாமுல் காங்கிரஸோட எம்எல்ஏ எதுக்குன்னா
இன்னைக்கு வந்து தேசிய இனங்களின் ஒற்றுமை என்பது இந்த ஒன்றிய அரசினுடைய தேசிய இனங்களின் மீளா மீதான ஒடுக்குமுறை இருக்குல்ல, அது தேசிய இனங்களின் ஒற்றுமையை நோக்கி கொண்டுட்டு வருது. அதிலும் குறிப்பாக அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் இந்த இதே தமிழ் தேசிய இனத்தை போலவே இந்தியாவில் தேசிய இன விடுதலை குறித்து கவலைப்படுகிற அத்தனை தேசிய இனங்களையும் ஒருங்கிணைக்க வேண்டும் அப்படிங்கிற முயற்சியில கடுமையா இருக்காங்க. இப்ப கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு என்னை வந்து நாகாலாந்துக்கு நாகாலாந்து தேசிய இனத்தினுடைய ஒரு நிகழ்வுக்கு அனுப்பி வச்சாங்க. அமிர்தசரசுக்கு பஞ்சாப் தேசிய இனத்தினுடைய ஒரு நிகழ்வுக்கு அனுப்பி வச்சாங்க. இப்படி பல்வேறு தேசிய இனங்களோட நிகழ்வுக்கு அனுப்பி இங்க இருந்து பிரதிநிதிகளை அனுப்பி வைக்கிறாங்க நாம் தமிழர் கட்சி சார்பில். அதே போல இந்தியா முழுதும் இருக்கிற பல மாநிலம், இன்னைக்கு வந்து திரிபுராவை எடுத்துங்க, ஆஹ் அதே மாதிரி வந்து மணிப்பூர் எடுத்துங்க, நாகாலாந்து எடுத்துங்க, அதே மாதிரி வந்து பஞ்சாப் எடுத்துங்க, காஷ்மீர் எடுத்துங்க, இந்த தேசிய இனங்களுக்கு எல்லாம் seeman அப்படிங்கிற பேரு தெரியும், அங்குள்ள மக்களுக்கெல்லாம் தெரியும். அண்ணனுடைய பேச்சை ஆங்கிலப்படுத்தி அந்த மக்களுக்கு எழுச்சி ஊட்டணுங்கிறதுக்காக அந்த அந்த தேசிய இனத்தை சேர்ந்தவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஆகவே ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய தேசிய இனங்களுக்கு நெருக்கடி கொடுக்க கொடுக்க இந்த ஒற்றுமை என்பது கூடிக்கிட்டே தான் இருக்கும். இன்னைக்கு மணியரசன் ஐயா வந்து கூட்டரசு ஆஹ் மா கோட்பாடுன்னு ஒரு மாநாடு நடத்தினார். அந்த மாநாட்டுக்கு இந்தியாவிலிருந்து பத்துக்கும் மேற்பட்ட தேசிய இனங்கள் வாழ்த்து தெரிவிச்சு கடிதம் அனுப்பியிருக்காங்க. இதெல்லாமே இது எல்லாத்துக்குமே அடிப்படை காரணம் வந்து அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தான். இங்க தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அவர் அரசியல் பண்ணிட்டு இருக்காருன்னு இங்க நினைக்கிறாங்க, கிடையாது. இந்தியா முழுதும் இருக்கக்கூடிய தேசிய இனங்களின் விடுதலைக்காக அவர் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். நாகாலாந்துக்கு நான் போயிருந்த போது கூட அண்ணன் செந்தமிழன் seeman என்று சொன்னதும் அந்த அரங்கமே அதிர்றது மாதிரி கைத்தட்டினாங்க. அந்த அளவுக்கு இந்த பெயர் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் அறிந்த பெயராக, தெரிந்த பெயராக இன்றைக்கு உருமாறி இருக்கு. அந்த அடிப்படையில தான் வந்து திரிணாமுல் காங்கிரசினுடைய எம்எல்ஏவா இருக்கிற ஒருத்தர் கல்கட்டால இருந்து வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆகச்சிறந்த ஒரு பேச்சை வந்து நம்ம கொடுத்திருக்காரு. அதே மாதிரி மதிப்புக்குரிய ஐயா ஜக்மோகன் சிங் அவர்கள், அவரெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களையும் அவர் அறிவையும் அவர் ஆற்றலையும் நேசிக்கக்கூடிய மிகப்பெரிய எழுத்தாளர் அவர். அவர் பேசின பேச்சை பார்த்தீங்களா? அதனால இது வந்து இந்தியாவில் ஒரு புது விதமான ஒரு அரசியலை அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் கொண்டு வர்றாங்க. இது வந்து போற்றுதலுக்குரியது.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து தன்னோட தொண்டர்களுக்கு ஆறு மணிக்கு முள்ளிவாய்க்கால் நினைவு நாளை வந்து நீங்க அனுசரிக்கணும்னு சொல்லிட்டு கட்டளை இட்டிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
எல்லாரும் கொண்டாடணும், அதுதான் நாங்க விரும்புறோம். இன்னைக்கு கூட அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் பேசும்போது அதைத்தான் வலியுறுத்தி பேசினாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளும் இந்த தமிழ் நிலத்துக்காக, தமிழர்களுக்காக, தமிழ் மக்களுக்காக நான் அரசியல் பண்றேன்னு சொல்ற அத்தனை பேரும் தமிழ் இனத்தினுடைய பேர் அவலமா இருக்கிற இந்த மே பதினெட்டு நாளை அவர்கள் ஆஹ் நிகழ்வாக முன்னெடுக்கணும். இதுக்கு வந்து விடுமுறை விடணும். தமிழகம் முழுதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் மட்டுமல்ல, உலகம் முழுதும் வாழுகிற பனிரெண்டு கோடி தமிழர்களும் இந்த நாளை நினைவு கூற வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய விருப்பம். அந்த விருப்பத்தின்படி யாரு அந்த நிகழ்வை முன்னெடுத்தாலும் நம்ம வாழ்த்துவோம், வரவேற்போம்.
மே பதினெட்டு நீங்க பாத்திருப்பீங்க, உட்காரக்கு இருக்கைகள் வந்து இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேல போட்டிருந்தோம். அதுவும் வலிஞ்சு கீழே இந்த சுத்தி நிக்கிறவங்களே ஒரு நாலஞ்சாயிரம் பேர் இருந்திருப்பாங்க. இப்படி ஒரு மாநாடு கோயம்புத்தூர்ல நடக்குது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியோட மாநாடு மட்டும்தான். அவ்வளவு சிறப்பா ஒரு இராணுவ கட்டுப்பாட்டோட இருக்கும். நீங்க இப்ப இந்த திடங்க பாத்தீங்க அப்படின்னாலே இருக்கைகள் எல்லாமே ஒழுங்குபடுத்தி வச்சுட்டு, குப்பைகள் எதா இருந்தாலும் எங்க சுற்றுச்சூழல் பாசறையை எடுத்து வச்சுட்டு, நாளைக்கு பாத்தீங்கன்னா இங்க மாநாடு நடந்தது அப்படிங்கிறதுக்கான ஒரு தடையும் இருக்காது. அந்த அளவுக்கு அந்த இடத்தை ரொம்ப சுத்தமா வச்சுட்டு போவாங்க. அதுதான் எங்க அண்ணனுடைய வளர்ப்பு, seeman அண்ணாவோட வளர்ப்பு. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. மாநாடு நல்லபடியா முடிஞ்சிருச்சு. ரொம்ப சந்தோஷம்.
எல்லா கட்சியும் வந்து மாநாடு நடத்துறாங்க. அவங்க எதிர்பார்த்த கூட்டம் வருதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. நீங்க எதிர்பார்த்த கூட்டம் வந்து
நாங்க எதிர்பார்த்த கூட்டம் வந்துச்சு கண்டிப்பா. எல்லா கட்சியும் காசு கொடுத்து பிரியாணி கொடுத்து கோட்டரை கொடுத்து கூட்டு வருவாங்க. நாங்க எதுவுமே கொடுக்கலையே. எல்லா உறவுகளும் தமிழ்நாடு ஃபுல்லா இருந்து அவங்களோட சொந்த காசை போட்டுதான் வந்து இந்த நிகழ்வுல கலந்துக்கிறாங்க. அப்படி ஒரு சிறப்பு நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் இருக்கு. இத்தனை உறவுகளும் வந்து ஒரு இன தமிழன் அப்படின்னு ஒரு இன உணர்வோடு வந்துதான் இங்க பொதுக்கூட்டத்துல கலந்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. அவர் வந்தது ரொம்ப சந்தோஷக்குரிய விஷயம் தாங்க. ஏன்னா அவங்களும் வந்து நம்ம இனத்தை இன்னைக்கு மே பதினெட்டு நம்ம இனம் வந்து கொன்றொழிக்கப்பட்டனால அது அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு, இப்படி ஒரு இனம் வந்து படுகொலை தான் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு அவங்களெல்லாம் தெரிஞ்சிருக்காங்க. ஆனா நம்ம நாட்டை ஆள்ற, தமிழ்நாட்டை ஆள்ற அரசியல் கட்சிகளுக்கு அது தெரியல. இது வந்து அரசியலாவும் பார்க்கலாம், இல்ல ஒரு மனிதாபிமானமா ஒரு இனம் கொன்றொழிக்கப்பட்ட உங்களுக்கு பார்த்திருப்பீங்க, அதுல குழந்தைகள் எல்லாம் எப்படி இறந்தாங்க என்ன. நம்ம வீட்டுல நம்ம ஒரு குழந்தைக்கு சின்னதா ஒரு காயப்பட்டா அவ்வளவு துடி துடிச்சு போயிடும். அந்த குழந்தைங்க அங்க இருந்தவங்க எல்லாரும் எப்படி இருந்திருப்பாங்கன்னு நீங்க பார்த்தா தெரிஞ்சிருக்கும். இது நம்மளுக்கு ஒரு ஆதரவு தான் வச்சுக்கோங்களேன்.
இல்ல அந்த கட்சியோட கூட்டணிக்கு ஏதாவது பேச்சு வருது?
கூட்டணிகள் அண்ணா அறிவிச்சாரு இல்லைங்க, எந்த கட்சிக்கு நாங்க கூட்டணியே கிடையாது.
வருங்காலத்துல
மக்களோட மட்டும்தான் நாங்க கூட்டணி. தனித்தே தான் போட்டிங்க. பதினாலு வருஷமா அதை தான் பண்றோம். இன்னும் ஜெயிக்கிற வரைக்கும் யாரு கூட கூட்டணி கிடையாது, தனிச்சே தான். வெற்றி படிக்கட்டிக்கு பக்கத்துல வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தான் தொட்டுருவோம்.
தவெக தலைவர் விஜயும் வந்து முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் அன்னைக்கு தன்னோட தொண்டர்கள் எல்லாருமே வந்து நீங்க நினைவேந்தல் கொண்டாடுவோம் ஆறு மணிக்கு.
விஜயண்ணா அரசியல் உங்களுக்கே தெரியும். அவங்களோட இப்ப சமீபத்துல கோயம்புத்தூர் வந்தாரு, மதுரை போனாரு. அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாம் வெறும் ரசிகர்கள் மட்டும்தான், அவங்களாம் ஓட்டர்ஸே கிடையாது. அவங்களுக்கு என்ன தம்பி தெரியும் அதை பத்தி? ஒரு நினைவேந்தல், இந்த கட்சி பிறந்ததே அதுல இருந்தது. அவர் இன்னைக்கு அரசியல் பண்ணணும்னு சும்மா சொல்றாங்க, அதங்காட்டி அதெல்லாமே செஞ்சிருவாங்களா? இதை சாத்தியப்படுத்தி இன்னைக்கு இத்தனை உறவுகள் கூடியிருக்காங்க அப்படின்னா ஒரு உணர்வோட கூடியிருக்காங்க.
அண்ணன் வந்து சொல்ல மாட்டார். எப்ப மே பதினெட்டுனா ஒவ்வொரு உறவுக்கும் மே பதினெட்டுனா என்ன, நவம்பர் இருபத்தி ஏழு என்னன்னு தெரியும். இந்த கட்சியில பயணிக்கிற ஒவ்வொரு உறவு அதுங்காட்டி அது எங்க எப்போ அவங்கதான் கூப்பிட்டு கேட்பாங்க இல்லையா, அண்ணன் சொல்ல மாட்டார். ஆனா எங்க நான் நடக்குது இந்த நிகழ்வு, சீக்கிரம் சொல்லுங்கண்ணா, சீக்கிரம் அறிவிங்கண்ணான்னு உறவுகள் தான் கேட்பாங்க.
இருக்கலாம், டிஎம்கே, ஏடிஎம்கே எல்லாமே கோயம்புத்தூர்ல தான் வந்து மீட்டிங் வைக்கிறாங்க. ஸோ உங்க பார்வையில ஏன் கோயம்புத்தூர் எல்லாமே மீட்டிங் வைக்கிறாங்க?
கொங்கு மாநிலம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப தமிழ்நாட்டுல
ஸோ அவங்க கொங்க டார்கெட் பண்றாங்களா எல்லா கட்சியும்? அது மாதிரி கேட்கல.
என்னங்க
கொங்க டார்கெட் பண்றாங்க, கொங்கு மண்டலத்தை டார்கெட் பண்றாங்களா?
கொங்கு மண்டலத்து வந்து தமிழ்நாட்டிலேயே ரெண்டாவது பெரிய தொகுதி உங்களுக்கு கவுண்டம்பாளைய தொகுதி.
ஏன்னா விஜய்
இங்க ஓ வாக்காளர்களும் ரொம்ப அதிகம். அதுவும் இல்லாம கொங்கு மண்ணில் அப்படிங்கும்போது இங்க ரொம்ப செழுமையான மண். இங்க இருக்கிறவங்க எல்லாருமே அவங்க யாருக்கு வாக்கு செலுத்தணும் அப்படிங்கறத வந்து ரொம்ப உணர்ந்துதான் செலுத்துவாங்க.
இதுக்கு முன்னாடி வந்து ஏடிஎம் கூட கோட்டையா இருந்தது, இப்போ உடஞ்சிருச்சு. இந்த வருஷம் டிஎம்கே இருக்கு. அது டிஎம்கே வந்து ஸ்ட்ராங் பண்றதுக்குள்ள மற்ற கட்சி உள்ள பூந்து பிடிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க.
ஏடிஎம்கே கோட்டை டிஎம்கே கோட்டைனால கிடையாதுங்க.
இப்படி மக்கள்
இனிமேலாம் அதெல்லாம் எந்த கோட்டையும் கிடையாது. இனிமே அது நாம் தமிழர் கட்சியோட கோட்டை தான்.
அதை உடைக்கிறதுக்காண்டி இல்லை மேடம். இப்போ விஜய் வந்து பூத் மீட்டிங் தான் நடத்துனாங்க, நீங்களும் இப்போ மீட்டிங் தான் வச்சிருக்கீங்க. மற்ற இப்போ ஸ்டாலின் அடிக்கடி எங்கே தான் வராரு சிஎம். ஒரு வேளை மற்ற கட்சியோட பார்வை எல்லாமே சென்னை விட்டுட்டு இப்போ எல்லாத்தையும் கோயம்புத்தூர் வந்துருச்சா?
பார்வை எல்லா பக்கம் இருக்குங்க. தமிழ்நாடு ஃபுல்லாமே ஒவ்வொருத்தருமே ஓட்டு அளிக்கணும், சரிங்களா?
இல்லைம்மா, ஃபர்ஸ்ட்
எல்லா பக்கம் ஓட்டர்ஸ் தான். நம்மளை வந்து அவங்க ஒரு பெரும் ஓட்டு போடுறவங்கள மட்டும்தான் பாக்குறாங்க, ஒரு இனமா பாக்குறதே கிடையாது. ஆனா நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் இருக்கிறவங்க எல்லாத்தையும் ஒரு இனமா தான் பாக்குறாங்க, ஒரு குடும்பமா தான் பாக்குறாங்க. இப்ப எந்த கட்சி நிகழ்வுக்காவது இப்படி குடும்பம் குடும்பமா குழந்தைங்க, இவங்க வயதானவங்க அப்படி வரதை நீங்க பாத்திருக்கீங்களா?
ஓட்டர்ஸ் இல்லை மேடம், சிட்டியை மட்டும் தான் கேட்குறேன்.
சிட்டி தாங்க கோயம்புத்தூர் சிட்டி. எல்லா சிட்டியும் சிறப்பு மிக்கது தான். கோயம்புத்தூர் ரொம்ப செழுமையான நகரம். மான்செஸ்டர் இங்க வந்து நிறைய பனியன் கம்பெனி தொழிற்சாலைகள் எல்லாமே இருக்கு. சோ இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வாக்கு செலுத்துறது கொஞ்சம் தெரிஞ்சுதான் செலுத்துவாங்க.